கண்ணெதிரே தோன்றினாள்.
Excuse me, இங்க காயத்ரின்னு ஒருத்தவங்க ஒர்க் பண்றாங்க, எங்க இருக்காங்க?
காயத்ரி அதோ வராங்க பாருங்க.
Thank you.
அக்கா வாங்கக்கா. என்னக்கா இவ்ளோ தூரம்?
ஒன்னும் இல்லை காயத்ரி, அம்மா வீட்டை பூட்டிட்டு வெளியே போயிட்டாங்க. அப்பாக்கு வெளியே ஏதோ அர்ஜென்ட்டா ஒர்க் இருக்கான். உன்கிட்ட இன்னொரு கீ இருக்கான்.
ஓ
எனக்கு இது போற வழிதான், அதான் உன்கிட்ட இருந்து கீ வாங்கிட்டு போய் அப்பா கிட்ட கொடுத்தாதான் அவர் அவரோட வேலையை பாப்பாரு. அதுக்காக தான் நான் இப்ப இங்க வந்தேன்.
அக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கக்கா, ஒரு முக்கியமான கேஸ் சர்ஜரி போயிட்டு இருக்கு. நான் தான் டாக்டர் கூட இருக்கணும். என் பேக்ல தான் கீ இருக்கு. பேக் இப்போ ஸ்டாஃப் ரூம்ல இருக்கு.
ஓ
நான் ஒரு டென் மினிட்ஸ்ல வந்து எடுத்து தரேன்க்கா. ப்ளீஸ்க்கா, எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஏ காயத்ரி, நீ இப்ப டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸா போய் உன் ஒர்க்கை பாரு. நான் வெயிட் பண்றேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
தேங்க்ஸ்க்கா. என் அக்கானா அக்கா தான்.
அம்மா, என்னன்னே தெரியல, நீ இப்போ என் பக்கத்துல இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுமா. எதுக்காக வாழ்றேனே தெரியாம இப்போ ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நீ என் பக்கத்துல இல்லாததுனால இந்த உலகம் எனக்கு இருண்டு போனதா ஆயிடுச்சு. எத்தனை பேர் என்னை சுத்தி இருந்தாலும் நான் தனியா இருக்கிற மாதிரி தான் இப்ப வரைக்கும் இருந்திருக்கேன். ஆனா என்னன்னே தெரியலம்மா, இந்த இடத்துல நான் தனியா தான் இருக்கேன். ஆனா என் பக்கத்துல ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருக்குமா. இந்த ஹாஸ்பிட்டலை என் வாழ்நாள்ல நான் எப்பவுமே மறக்க முடியாதுமா. உன்னோட நினைவுகளும் உன் மூச்சு காத்தும் இந்த ஹாஸ்பிட்டல் முழுக்க நிறைஞ்சிருக்குன்னு எனக்கு தோணுதுமா. உன்னை இந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தப்போ நான் வந்து உன்னை பார்த்தப்ப நீ பொழைக்க மாட்டேன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனா அந்த கடவுள்கிட்ட சண்டை போட்டு என்னோட அம்மாவை எப்படியாவது என்கிட்ட பத்திரமா திரும்ப கொடுத்துருன்னு அவ்வளோ கஷ்டப்பட்டு விரதம் இருந்தோம் நான் உன்னை தொலைச்சிட்டேனே. உலகத்திலேயே ரொம்ப கொடுமை என்னன்னா, நமக்கு அன்பு காட்டுறதுக்கு நமக்கு பிடிச்ச ஒரு ஜீவன் கூட நம்ம பக்கத்துல இல்லைங்கிறது தான். நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிருமா, மன்னிச்சிரு.
சிவா,
ஆ வா.
லாஸ்டா நம்ம கம்பெனில ஃபயர் மிஷின்ஸ் எல்லாம் பழசாயிடுச்சு. அதனால நானே வெளியில என்கொயரி பண்ணி புதுசா ஆர்டர் எடுக்கிறதுக்கு அதுக்கான இன்வாய்ஸை உனக்கு கொடுக்கறதுக்காக வந்தேன். அதான் உன்கிட்ட இதுல கையெழுத்து வாங்கலான்னு வந்திருக்கேன். ம்.
ம் கொடு. எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. அனிதா, நீ கொடுத்த ஃபைல்ஸில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக தான் இருக்கு. ஆனால் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சர்வீஸ்க்கு போயிட்டு வந்ததால் இப்போதைக்கு நம்ம தேவையில்லாமல் இதுக்குன்னு ஒரு முப்பது லட்சம் செலவு பண்ண வேண்டாம். அதுதான் எனக்கு இப்போ தோணுது. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு இது அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் நம்ம ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம்.
இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் தானும் நாலு காசு பார்க்க மாட்டானுங்க, அடுத்தவனுங்களையும் நாலு காசு சம்பாதிக்க விட மாட்டானுங்க. இவனோட அப்பா வீட்டு சொத்தை அனிதா கேக்குறா. அனிதா இடத்துல மட்டும் நான் இருந்திருந்தா என்னோட ஆசைக்கு குறுக்க எவன் வந்திருந்தாலும் போட்டு தள்ளிட்டு போயிட்டு இருந்திருப்பேன்.
இந்தா
சிவா, இப்ப நான் என்ன பண்ணாலும் எது சொன்னாலும் அதெல்லாம் உனக்கு இப்ப தேவையே இல்லை. நான் ஏன் சொல்லட்டுமா? போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங்ல சிவாவே எம்டியா இருக்கட்டும்னு எல்லாரும் உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்கல்ல, அதனால உனக்கு புதுசா தலையில ரெண்டு கொம்பு முளைச்சிருச்சு.
அனிதா,
இப்போ அனிதா, நீ மற்றவங்ககிட்ட பேசுகிற மாதிரிலாம் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காத. நம்ம கம்பெனிக்கு லாபம் ஏதாவது வருதுன்னா அதை பார்த்து வரவேற்று சந்தோஷப்படுற மொதல் ஆள் நானாக தான் இருப்பேன். என் கண்ணுக்கு தெரிஞ்சு நஷ்டம் வர்ற மாதிரி இருந்தால் அதுக்கு நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். இப்போதைக்கு நீ கொண்டு வந்த அந்த இன்வாய்ஸ் தேவையில்லைன்னு நான் ஃபீல் பண்ணேன். அதுதான் அதுக்கான ரீசனை உங்ககிட்ட சொல்லி தெளிவாக ரிஜெக்ட் பண்ணிட்டேன்.
நான் இப்ப பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே உனக்கு தேவையில்லாத விஷயம்தான். ஏன் நானே இந்த கம்பெனிக்கு தேவையில்லாதவதான்.
அனிதா,
சும்மா பேருக்கு ஒப்புக்கு சப்பானதானே இங்க இருக்கேன். அப்புறம் ஒன்னு சொல்றேன், தப்பா எடுத்துக்காத. உனக்கு தான் இப்போ ஈகோன்ற விஷயம் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஏய்
இப்பெல்லாம் உனக்கு சுத்தமா என்ன பிடிக்காம போயிடுச்சு. புடிச்சவங்க பெரிய தப்பே பண்ணாலும் அது தப்பாவே தெரியாது. பிடிக்காதவங்க எந்த தப்பும் பண்ணலனாலும் அவங்கள பிடிக்காதுங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க என்ன நல்லது பண்ணாலும் அது தப்பாதான் தெரியும். இனிமே உன்கிட்ட இங்க நின்னு பேசுறது வேஸ்ட். நான் வரேன்.
அனிதா, அனிதா,
அனிதா,
சிவா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அனிதா இப்ப உன்கிட்ட வந்து கேட்டது ஏதோ தப்பா கேக்கலல்ல? அவ சொல்றதுலயும் ஒரு நியாயமான லாஜிக் இருக்குல்ல? அவளும் இந்த கம்பெனியோட, இன்னும் சொல்ல போனா அவதான் இந்த கம்பெனிக்கு இந்த சொத்துக்கு எல்லாத்துக்குமே வாரிசு. எனக்கு தெரிஞ்சு நீ உனக்கு கொஞ்சம் மாத்திக்கோ சிவா. இல்லைன்னா இப்படிதான் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும்.
மா, கம்பெனி விஷயத்தை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அதனால நீங்கள் பேசாமல் அமைதியாக இருங்க. ம், அப்புறம் தனிப்பட்ட முறையில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இனிமேல் நீங்கள் இந்த கம்பெனி விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க. நான் எது பண்ணுறதா இருந்தாலும் அது இந்த கம்பெனியோட நல்லதுக்காகத்தான் நான் பண்ணுவேன். பிஸ்னஸை பற்றி கொஞ்சம் கூட ஐடியா இல்லாத உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு என்னால் முடியாது.
நீ அனிதாவையும் என்னையும் இன்னும் என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையுமே பேசுடா. ஏன்னா இதுக்கப்புறம் ஒருத்தன் உன்ன மாதிரி இந்த கம்பெனிக்கு தேவைப்படாது. நீ ஒருத்தன் தான் ரொம்ப யோக்கியன்னு ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணி வச்சிருக்கல்ல. முதல்ல அதை உடைச்சு உன்னை இங்கிருந்து காலி பண்ண வச்சு உன்னோட அந்த பதவியில அனிதா உட்கார வைக்கல, நான் உன்னோட அம்மா இந்து இல்லடா.
ஹலோ, யா, ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
மம்மி, இவன் ஒருத்தன் கண்டிப்பா உன் வயித்துல பிறக்க வேண்டியவனே இல்லை மம்மி. இன்னும் சொல்ல போனா உண்மையிலே இவன் என் அண்ணங்கிறது சந்தேகமா அப்பப்போ மைண்ட்ல வந்துட்டு இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் மம்மி, இவன் இங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு எப்பவுமே குடைச்சல் தான். இவனை இங்க வச்சுக்கிட்டு இந்த கம்பெனில ஒரு ஆணியம் புடுங்க முடியாது மம்மி.
நீ சொல்றதுக்கு முன்னாடியே நான் இதுக்கு ஒரு மாஸ்டர் பிளானே போட்டுட்டேன்.
பிளானா? என்ன மம்மி, எனக்கு தெரியாம என்ன பிளான் போட்டீங்க?
உன்னோட சேர்ந்து சேர்ந்து இப்பெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கலா நானும் பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
இந்த அனிதா கொடுத்த இன்வாய்ஸ சிவா ரிஜெக்ட் பண்ணிட்டான்ல, நாம அதை ஓகே பண்ணிருக்கலான்னு அவனுக்கே தோன்ற அளவுக்கு இப்ப நாம ஒரு சம்பவம் பண்ண போறோம். முதல்ல நீ என் கூட கிளம்பி வா, வந்து வேடிக்கை மட்டும் பாரு. ம்,
ம் சரி மம்மி.
சரி வா. செக்யூரிட்டி.
மேடம்
ம்,
சொல்லுங்க மேடம்.
உண்மையிலேயே மம்மி வேற லெவல். மம்மி போட்ட பிளான் கேட்குறப்போ எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு
நான் சொன்னது எல்லாமே புரிஞ்சுதா?
புரிஞ்சது மேடம்.
ம், சந்தோஷ், பணத்தை கொடு.
மம்மி.
நான் சொன்ன எதையும் மறந்துடாத. நாம நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கணும். சிவாவோட சாப்டரை இன்னையோட முடிக்கணும். இந்த பிளான் மட்டும் பர்ஃபெக்டா முடிஞ்சிருச்சுன்னா இதை விட ஒரு பெரிய அமௌண்ட் உன் அக்கௌண்ட்ல வந்து சேரும். அதுக்கப்புறம் நீ இதை எடுத்துக்கிட்டு யார் கண்ணிலையும் படாம எங்கேயாவது போய் செட்டில் ஆயிடு. புரிஞ்சுதா?
ஆ சரிங்க மேடம், செஞ்சிடறேன்.
ம்.
செக்யூரிட்டி இங்க வா. வரேன் சார், வரேன்.
எப்படி மம்மி இப்படியெல்லாம்? நீங்க வேற லெவல் மம்மி. ஒரு சம்பவம் பண்றதுக்கு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டீங்களே. இந்த பிளான் மட்டும் பக்கவா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கண்டிப்பா அது சிவாவோட கரியர்ல ஒரு பெரிய பிளாக் மார்க்கே ஆயிடும் மம்மி.
ஒருத்தனை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த அம்மா புள்ள சென்டிமெண்ட் எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது. அதுக்குதான் இப்படி ஒரு பிளான் பண்ண.
இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனவங்களோட ரிப்போர்ட்ஸ் தானே இங்க இருக்கு. நம்ம அம்மாவோடதும் இங்கே தானே இருக்கும். இது நம்ம அம்மாவோட ரெக்கார்ட்ஸ்ல. காயத்ரி வர வரைக்கும் இதை நம்ம படிச்சு பார்க்கலாம்.
அம்மா சக்தி.
ஹலோ அப்பா, ஒரு முக்கியமான சர்ஜரி நடந்துட்டு இருக்கு. காயத்ரி உள்ள ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்கா. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வந்து என்கிட்ட சாவி எடுத்து கொடுக்கறதா சொல்லியிருக்காப்பா. நீங்க அங்க பக்கத்துல எங்கேயாவது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. நான் சாவியை வாங்கினதும் உடனே அங்க வந்துடுறேன்.
சரிம்மா.
ம் சரிப்பா.
ஆ.
அக்கா, இவர் தான் டாக்டர் செல்வா சார். சார், இன்னைக்கு எங்க குடும்பம் ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா இருக்க முக்கிய காரணமே இவங்க தான் சார். என் கூட பிறக்கலனாலும் ஒரு அக்கா மாதிரி இருந்து என் ஃபேமிலிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க.
உண்மையிலேயே இப்படி ஒரு பிரில்லியண்டான பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு நர்ஸா கிடைச்சதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
நம்மளை பார்த்ததும் டாக்டருக்கு அடையாளம் தெரியும்னு நினைச்சேன். ஆனா அவருக்கு நான் யாருங்கிறதே தெரியல. நம்ம இப்ப தேவையில்லாம அவருக்கு எதையும் ஞாபகப்படுத்த வேண்டாம். ஜஸ்ட் ஒரு ஹாய் பாய்னு சொல்லிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். என்னோட தங்கச்சி கனவை நிறைவேற்றி வச்ச உங்களுக்கு தான் என் ஃபேமிலியே நன்றி சொல்றதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கு டாக்டர்.
நீங்க பர்சனலா பேசணும்னா பேசிட்டு இருங்க, நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வரேன்.
ம்.
பாய்ங்க.
காயத்ரி, கீயை கொடு.
ம்
அப்பா வேற ரொம்ப நேரமா அங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ அக்கா, ஒரே நிமிஷம்.
ம் சரி, நான் போயிட்டு வரேன். பாய்.
ஓகேக்கா, பத்திரமா போங்க.
ம் ஹலோ, சொல்லுங்க.
சார், உங்களுக்கு லோன் வேணுமா சார்?
ஏங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
சார்.
சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டு கார் லோன் வேணுமா, பைக் லோன் வேணுமா, வீட்டு லோன் வேணுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
அண்ணே, ஏனே இப்படி கோவப்படுறீங்க? ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபோன் கால் வரும்ண்ணே. இந்த மாதிரி கோவப்பட்டு ஃபோனை தூக்கி எறிஞ்சீங்கன்னா நம்ம கையில நூறு ஃபோன் இருந்தாலும் பத்தாதுண்ணே.
போடா மடையா. அண்ணன் எவ்வளவு கோவத்துல இருக்க, நீ இப்ப சாவகாசமா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கியா? இவ்வளவு காலமா எல்லாரையும் நாம தான் பைத்தியக்காரங்களாக்கிட்டு இருந்தோம். இப்ப என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாம நானே பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கேன்.
அதிகமா கோவப்படுறதுனால அடுத்து என்ன பண்றதுன்னு என்னால யோசிக்க கூட முடியல. அண்ணன் ஏன் இவ்வளவு கோவமா இருக்காரு, அதை பத்தி கொஞ்சம் யோசிப்போன்னு என்னைக்காவது உனக்கு தோணிருக்காடா?
இல்லனே, எனக்கு நிறைய தோணுச்சு. நான் ஏதாவது ஐடியா கொடுக்க போய் அது மொக்கையாகி மேற்கொண்டு உங்களை கடுப்பாக்குனா நான் தானே உங்ககிட்ட திட்டு வாங்கணும். எனக்கு இப்போ கூட ஒரு சந்தேகம் வந்துச்சுனே, மனசுக்குள்ள ஒரு ஐடியாவும் தோணுச்சு. ஆனா அது ஏதாவது தப்பாயிருமோன்னு பயந்து தான் அதை தொண்டைக்குழிக்குள்ளேயே போட்டு மறைச்சு வச்சிட்டனே.
நீ ஒன்னும் குழி தோண்டி புதைக்க வேண்டாம், என்ன நினைச்சோ அதை சொல்லி தொலை.
அண்ணே, அந்த இந்து மேடமுக்கு நம்மளை பத்தி பெருசா ஏதோ உண்மை தெரிஞ்சதுனாலதான் அவங்க நம்மகிட்டயே வந்து திவ்யாவை போட்டு தள்ள சொன்னாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க.
இதைத்தானடா அன்னையிலேருந்து உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அந்த விமலாவை பார்க்க போனதுனாலதான் இறந்து போன சீதா அன்னைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சது. அதே மாதிரி அந்த விமலா மூலியமா இந்து மேடமுக்கு ஏதாவது உண்மை தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குல்லண்ணே.
இந்த புட்றா, இதுல ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, எடுத்து ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றா.
அண்ணே, என்னண்ணே இப்படி இன்ப அதிர்ச்சி கொடுக்குறீங்க? அப்ப நான் இப்ப சொன்ன ஐடியா உங்களுக்கு ஏதாவது உதவியா இருந்துச்சானே?
டேய், உன் வாழ்க்கையிலேயே இன்னைக்குதான் ஒரு அருமையான ஐடியா கொடுத்துருக்கடா. இதை நான் கூட யோசிக்கலடா. ஆனா நீ யோசிச்சு அண்ணனுக்கு ஐடியா கொடுத்து அண்ணனை குஷிப்படுத்தின பாத்தியா, அதனால தான் உன்னை குஷிப்படுத்துறதுக்காக சரக்கு அடிக்கிறதுக்கு அண்ணன் காசு கொடுத்தேன்.
அண்ணே, அப்பனா இப்பவே நம்ம பசங்கிட்ட சொல்லி அந்த விமலா இருக்கிற இடத்த தேட சொல்றேனே. அவளை கண்டுபிடிச்சோன்னா கண்டிப்பா நமக்கு ஏதாவது சாதகமா இருக்குமோன்னு தோணுதுண்ணே.
ஆமாண்டா, அந்த இந்துமதி அம்மா பெருசா எதையோ பிளான் பண்ற மாதிரி இருக்கு. அந்த திட்டம் என்னன்னு நாம முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். இல்ல நம்ம கண்ணெதிரிலேயே நமக்கே தெரியாம பெருசா ஆப்படிச்சிருவாங்க. இனிமேதான் நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஐயோ, இன்னைக்கு ரொம்ப வேலை பார்த்ததுல அப்பாவுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ண முடியல. அவர் போன இடத்துல இன்னைக்கு பிசினஸ் எப்படி போச்சுன்னு கூட தெரியல. போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணிடலாம்.
அம்மாடி சொல்லுமா சக்தி, நேரம் ஆயிடுச்சுன்னு அப்பா உனக்கு ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன். நல்ல வேளை நீ ஏன் கூப்பிட்ட. அப்பா வேணா சைக்கிள் எடுத்துக்கிட்டு வரட்டுமா உன்னை அழைச்சிட்டு வர்றதுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, இப்பதான் வேலைலாம் முடிஞ்சது, நான் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
ம்
அது சரிப்பா, ஏன் நீங்க எனக்கு இன்னைக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல?
அம்மாடி, நான் இன்னைக்கு சாயங்காலம் பார்க்குக்கு போயிருந்தேன்டா. அங்கே நம்ம பிஸ்னஸ் ரொம்ப நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. இன்னைக்கு நல்ல கலெக்ஷன்ரா. அப்பாவும் வேலையில் இருந்ததுனால கூப்பிட முடியாமல் போயிடுச்சு. சரி, நீ அப்படியே வீட்டுக்கு வந்துடுவ சீக்கிரமா. வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட நேரில் பார்த்து இந்த சந்தோஷத்தெல்லாம் பகிர்ந்துக்கலான்னு நினச்சேன். ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நீ இன்னும் வேலையை முடிச்சுட்டு வரலன்னு.
சரிப்பா, அப்புறம் நான் ஏன் இப்போ முக்கியமா கால் பண்ணனா, என் ஃபோன்ல சார்ஜ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஒருவேளை நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயும் என் மொபைல் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னா நீங்க பதட்டப்படாதீங்க. அதனால தான் நான் முன்கூட்டியே கால் பண்ணேன். அம்மா கிட்டேயும் நீங்க சொல்லிடுங்க.
சரிம்மா, ஆஃப் ஆகிறதுக்குள்ள சீக்கிரம் பத்திரமா வந்துடுமா.
ம் சரிப்பா. என்னாச்சு? நம்ம இருக்கிறது கூட தெரியாம எப்படி லாக் பண்ணிட்டு போறாங்க? இப்ப எப்படி வெளியே போறது? செக்யூரிட்டி அண்ணா, செக்யூரிட்டி அண்ணா.
ஹலோ மேடம், யாருக்கும் எந்த டவுட்டும் வராம எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிட்டேன் மேடம். இன்னும் கொஞ்ச நேரத்துல மொத்த பில்டிங்கும் எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மொத்த ஆபீஸும் தீக்கி இரையாகிடும்.
சூப்பர் செக்யூரிட்டி, நல்ல காரியம் பண்ணியிருக்க. நீ இனிமே ஆபீஸ்ல இருக்காத, உடனடியா அங்கிருந்து கிளம்பிரு.
ம்
இப்ப நீ போனை வச்சு அடுத்த பத்தாவது நிமிஷத்துல ஒரு பெரிய அமௌண்ட் உன் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும்.
ஆ
தப்பி தவறி கூட இனிமே எப்பவுமே நீ எனக்கு போனே பண்ணிடாத.
சரிங்க மேடம். ஓகே மேடம், வச்சிடுறேன்.